இருந்தோம். ஆரம்பத்தில் ஒரு இருபத்தைந்து கேள்விகள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது, குரானிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் ஜெனரல் நாலேஜிலிருந்தும். அதில் இருபது நபர்கள் அந்த போட்டியிலே கலந்து கொண்டார்கள். அவர்களுடைய பரிசு ஒவ்வொன்றாக அறிவிக்கப்படுகிறது. முதலாவதாக அறிவிப்பது இறுதியான பரிசும், இறுதியாக அறிவிப்பது முதல் பரிசான முதல் பரிசான இரண்டு கிராம் தங்க நாணயமும், இரண்டாம் பரிசான ஒரு கிராம் தங்க நாணயமும் பரிசாக வழங்கப்படும். ஒவ்வொரு பெயராக பெற்றோர்களுடைய பெயர்கள் வாசிக்கப்படுகின்றது. தயவு செய்து உடனடியாக உடனடியாக வந்து அதை பெற்றுமாறு பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து பரிசு வழங்குவதற்காக அப்துல் ரஹ்மான் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். Sajeela Ashiq, Tasneem mother of H Saliha, A Tasneem mother of H Saliha இரண்டாம் பரிசு. ஒரு கிராம் கோல்டு காயின். முதல் பரிசை பெற்றுச் செல்பவர், அதை வழங்குவதற்காக சி எம் என் சலீம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். தங்க நாணயத்தை பெற்றுச் செல்பவர் இரண்டு கிராம் தங்க நாணயத்தை பெற்று முதல் பரிசை தட்டிச் செல்பவர் A Sajida mother of Sumaiya. A Sajida mother of Sumaiya முதல் பரிசு இரண்டு கிராம் தங்க நாணயத்தை குர்ஆன் ஹதீஸினுடைய பரீட்சையிலே வெற்றி பெற்றவர் என்பதை இந்த நேரத்தில் அறிவித்து கொள்கின்றோம். நிகழ்ச்சியினுடைய இறுதி நிலைக்கு வந்திருக்கிறோம். தயவு செய்து யாரும் இறங்கி போகக்கூடாது. இது ஒரு இபாதத்தான, இங்கே ஆடல் பாடல் எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க அல்லாஹுவும் அவனுடைய தூதரை பற்றியும் இந்த சமூகத்தை முன்னேற்றக்கூடிய விஷயங்கள், அதுவும் ஒரு இபாதத்தான விஷயம்தான். அதனால் தயவு செய்து யாரையும் இறங்கி போயிடறாங்க, முடிஞ்சு போச்சு. கண்ணியத்திற்குரியவர்களை, இந்த அறக்கட்டளையினுடைய நிகழ்ச்சியிலே வந்து அனௌன்ஸ்மெண்ட்டு கூட நம்ம திருவை ஸ்டோர் தொடங்கப்பட்டக்கூடிய நேரத்திலே பாபுல் ஹுதா என்று சொல்லக்கூடிய சகோதரர் மிக கடுமையான உழைப்பை அதில் தந்தார்கள். எங்கு மையத்து விழுந்தாலும் தன்னுடைய சொந்த தேவையை மாற்றி வைத்து அந்த மையத்தை சென்று பார்த்து குளிப்பாட்டி அதை கவன் செய்து அதை அடக்குவது வரைக்கும் அதனுடைய கூட இருக்கக்கூடிய ஒரு சகோதரர், அவரையும் கௌரவிக்க வகையிலே அவர் மதரசாவினுடைய குழந்தைகளை எடுத்து வரக்கூடிய ஒரு செயலையும் அவர் நல்ல ஒரு செயலையும் செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களை கௌரவப்படுத்தக்கூடிய விதத்திலே அவர்களுக்கும் ஒரு பரிசை, நினைவு பரிசை நாங்கள் வழங்குவோம் இன்ஷா அல்லாஹ். அவர் வரவில்லை. அதே போல் இப்பொழுது மதரசா குழந்தைகளை வீட்டிலே எடுத்து சென்று சென்று எடுத்து வருவதும் கொண்டு விடுவதுமாக அந்த பணியை சிறப்பாக ஆற்றி கொண்டிருக்கக்கூடிய சகோதரர் ஷாவுல் ஹமீத் அவர்களுக்கும் நினைவு பரிசாக நாங்கள் வழங்க இருக்கின்றோம் என்பதையும் இந்த நேரத்திலே பதிவு செய்கின்றோம். ஷாவுல் இருக்காங்களா? இருக்காங்களா? வாங்க ஷாவுல் வாங்க. அந்த பரிசை வழங்குவதற்காக இன்றைக்கு குழந்தைகளை நல்ல முறையிலே மதரசாவிலிருந்து எடுத்து வீட்டிற்கும் வீட்டிலிருந்து மதரசாவுக்கும் சிறப்பான முறையிலே செய்து கொண்டிருக்கக்கூடிய சகோதரர் என்பதையும் இந்த நேரத்திலே நாங்கள் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் அனைவரும் வந்து சிறப்பித்த தந்தமைக்கும் சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடியவர்களுக்கும் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்களுக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹுனுடைய தந்த உங்கள் அனைவருக்கும் அல்லாஹுனுடைய அருளும் கருணையும் கிருபையும் என்றென்றும் உண்டாவதாக என்று பிரார்த்தித்து சிறப்புரை வழங்கி அமர்ந்திருக்கின்றவர்களுக்கும் வாழ்த்துரை வழங்கியவர்களுக்கும் அதுபோன்று ஒலி ஒளி அமைத்து தந்தவர்களுக்கும் எல்லா விதத்திலும் உதவி செய்த அனைவருக்கும் அல்லாஹுனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக என்று பிரார்த்தித்து இந்த நிகழ்ச்சியை முடிவுக்கு கொண்டு வருகின்றோம். சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.